நீண்ட தூர பயணங்களிலே வாகனங்களை செலுத்தக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை தான் Road Hypnosis. அந்த Road Hypnosis எவ்வாறு உருவாகின்றது, அது உருவாகாமல் நாம் எவ்வாறு வீதி விபத்துக்களை தடுத்துக் கொள்ளலாம் சம்பந்தமாக இந்த வீடியோவிலே பார்ப்போம். Road Hypnosis என்றால் என்னன்னு சொன்னால், நாம் பார்த்திருப்போம் அல்லது நாம் வாகனங்களை ஓட்டுகின்ற போது நாம் வந்து உணர்ந்திருப்போம். என்னென்னு சொன்னால், நீண்ட தூர பயணங்கள், அதாவது கிட்டத்தட்ட 10 மணித்தாலும் 12 மணித்தாலும் வாகனங்களை ஓட்டுகின்றவர்களுக்கு வந்து இந்த விடயங்கள் வந்து நிறைய தரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். இவ்வாறு இடம்பெறுகின்ற போதுதான் அவர்கள் வந்து விபத்துக்களுக்கு வந்து உள்ளாகின்றார்கள். நாம் நீண்ட தூர பயணங்கள் செல்கின்ற போது நாம் பார்த்திருப்போம், சாரதி வந்து ஒரு 2 அல்லது 3 மணித்தாளங்களுக்காக ஒரு இடத்திலே நிப்பாட்டி வைத்துவிட்டு அவர்கள் சாப்பிட செல்வார்கள். என்ன இவர் இந்த சாரதி வந்து அடிக்கடி இந்த வாகனங்களை இவ்வாறு நிறுத்திவிட்டு செல்கின்றார் என்பதை வந்து இந்த பயணிகள் வந்து சிந்திப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த வாகனம் ஓட்டுகின்ற சாரதிகளுக்கு அது வந்து விளங்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தின் அவர்களால் ஒரு கன்சன்ட்ரேஷன் பண்ண முடியாத ஒரு நிலைமை வருகின்ற போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவர்கள் வந்து வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு அவ்வாறு கடைகளுக்கு சென்று ஏதாவது உணவு அருந்துவிட்டு வருவார்கள். அவ்வாறு அவர்கள் செல்லாமல் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த வாகனங்களை செலுத்துவார்களாக இருந்தால் அவர்களால் சரியான ஒரு கன்சன்ட்ரேஷனை வந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் போகும். நீண்ட தூரம் பயணம் செல்கின்ற போது அவர்களுக்கு ஒரு இடத்திலே வந்து அவர்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், கண்ணை விழித்து கொண்டு அந்த வாகனத்தை ஓட்டி கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன நடக்கின்றது என்பதை அவர்களால் உணர முடியாத ஒரு நிலைமை வந்து ஏற்படும். அந்த வாகனங்களை செலுத்திக் கொண்டிருப்பார்கள். முன்னால் செல்கின்ற வாகனம் எந்த வேகத்திலே செல்கின்றது என்பதை அவர்களால் கணிக்க முடியாது. முன்னால் செல்கின்ற வாகனம் நிறுத்தி இருக்கின்றது என்பதை அவர்களால் கணிக்க முடியாத நிலைமை ஏற்படும். அதேபோல் அவர்கள் வாகனத்திலே செல்கின்ற போது அவர்களுடன் பயணிகள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை கூட அவர்கள் மறக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படும். இதைத்தான் வந்து Road Hypnosis என குறிப்பிடுவார்கள். அதாவது அவர்கள் கண் திறந்த நிலையிலே இருக்கும், ஆனால் அவருடைய மூளை எந்த விதமான சிந்தனைகளும் உள்வாங்கக்கூடிய ஒரு நிலைமையிலே வந்து இருக்காது. சிலர் அந்த வாகனங்களை செலுத்திக் கொண்டிருக்கின்ற போது அவர்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகியிருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் கேட்டோம்னு சொன்னால் என்ன நடந்தது என்பதை அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதை நாம் வாகனத்தை செலுத்துகின்ற போது ஏதாவது ஆக்சிடென்ட்கள், விபத்துக்கள் நடந்தால் அது நமக்கு சரியாக அது என்ன நடந்தது என்பதை நாம் கிரகிக்க முடியாமல் நாம் இருப்போம். இது பொதுவாகவே இந்த நீண்ட தூரம், அதாவது கிட்டத்தட்ட 6-7 மணித்தியாலங்கள் அல்லது 10-12 மணித்தியாலங்கள் வந்து வாகனங்களை ஓட்டுகின்றவர்களுக்கு இது வந்து ஏற்படும். இதனை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் நாம் வந்து நம்முடைய கன்சன்ட்ரேஷனை வந்து நம்முடைய கவனத்தை வந்து ஒரு புள்ளியில் குவிக்க வேண்டிய ஒரு தேவை வந்து ஏற்படும். எனவே நான் இவ்வாறு நீண்ட தூர பயணம் செல்கின்றவர்கள் வந்து 2 அல்லது 2.5 மணித்தியாலங்களுக்கு ஒருக்காக அவருடைய வாகனத்தை ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்துவிட்டு வாகனத்திலிருந்து இறங்கி ஒரு 5-6 நிமிடங்களுக்கு நடக்க வேண்டும். நடந்து திரிந்து மீண்டும் அந்த வாகனத்திலே வந்து ஏறி மீண்டும் அந்த வாகனத்தை எடுத்து ஓட்ட வேண்டும். அவர் இறங்கி செல்கின்ற போது பிளேன் டீ அல்லது காஃபி இவ்வாறானவற்றை எடுத்துவிட்டு ஏதாவது சாப்பாடுகளை எடுத்துவிட்டு மீண்டும் ஒரு 5 அல்லது 10 நிமிடங்களின் பின்னர் வந்து மீண்டும் வாகனத்தை செலுத்த வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு 2.5 மணித்தியாலங்களுக்கு ஒருக்கா இவ்வாறு அவர் செய்கின்ற போது அவருடைய கவனம் வந்து தொடர்ச்சியாக வீதிகளில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த Road Hypnosis ஏற்படுவதையும் வந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம்.